திமுக எதிர்ப்புங்கிறது தான் அதிமுக முன் வைக்குது. அந்த புள்ளியில தான் நீங்களும் அதிமுகவோட சேர்ந்திருப்பதாக நீங்க முதல் சுற்றிலேயே குறிப்பிட்டீங்க. அதுல அதிமுக தனிச்சு திமுக எதிர்ப்புங்கிற வாதத்தை வச்சிருந்தா அதிமுகவோட இன்னும் நிறைய கட்சிகள் வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக அது மாறி இருக்கும். பாஜக இருக்கிறது தான் பெரிய தடையாக இருக்கு அப்படின்னு பேசுறாங்கல்ல.
இல்லை, அந்த மாதிரி ஒரு மாயையை உருவாக்க பிரியன் மாதிரியான நபர்கள் முயற்சிக்கிறாங்களே தவிர அது உண்மை இல்லை ஆக்சுவலாக. அது ஏன்னு கேட்டால் ஏற்கனவே ஏன்னா திமுக மட்டும் என்ன விதிவிலக்கு? ஆனால் எங்களோட திமுகவும் கூட்டணியில் இருந்தது தான். எங்கள் கூட்டணியில் இருந்தபோது விடுதலை சிறுத்தைகள் இருந்தாங்க. மதிமுக வைகோ அவர்கள்ட்ட போய் bjp யுடைய பெருமையை கேளுங்க, எங்களோட நல்லா சொல்லுவார் வைகோ. அதனால் அப்படியெல்லாம் சும்மா தேவைன்னா எப்படி வேணாலும் பேசுவாங்க, அதெல்லாம் தேவை. நம்மளால் யார் கூட சேர முடியாதுன்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் கூட காங்கிரஸ் கூட சேர முடியாது, இவ்வளோதான் விஷயம். ரொம்ப சிம்பிள். கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் வருவது மட்டும்தான். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கூட்டணி கூட்டணி தான் ஒரு எலெக்ஷனுக்கு பலமானா கிடையாது சார்.
இல்ல சார், காமன் அஜெண்டா இருக்குல்ல சார். இப்போ இல்ல இல்ல என்ன ஒரு முக்கியமான நுட்பமான கேள்வினா, திமுக எதிர் திமுக கூட்டணி கட்சிகளோ திமுகவோ பாஜக எதிர்ப்பு, திரு modi எதிர்ப்பு, மதச்சார்பின்மைங்கிற புள்ளியில அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க.
நான் சொல்கிறேங்க,
இங்க திமுக எதிர்ப்புன்னு கட்டமைக்கக்கூடிய அதிமுகவுக்கு பாஜக தடையா இருக்காங்கிறதான் சார் கேள்வி.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார்.
ம்
Tamilnadu டில் ரெண்டு கட்சி ரொம்ப பெரிய கட்சி, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இதை தாண்டி பெரிய கட்சியாக உருவாக்கிக்கிட்டு இருக்கு ஏன் அப்படின்னு சொன்னால் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜக. இதை தவிர வேறு யாருமே Tamilnadu டில் கால் நுழை ஒரு விரலை கூட நுழைக்க முடியாது யாருமே.
தவெக.
நான் தான் சொல்கிறேன்ல, அதாவது விடுதலை சிறுத்தைகள்லேருந்து கம்யூனிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க பாஜகவை தமிழகத்தில் கால் ஊன்ற விட மாட்டோம்.
ஆ.
இவங்கெல்லாம் ஏதோ பெருசாக உடம்பே நுழைச்சிட்டா மாதிரி யாரும் கிடையாது சார். மொத்தமே பாயிண்ட் புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் கூட ஓட்டு கிடையாது யாருக்குமே. இவங்க அத்தனை பேருமே ஒரு முகமுடி, திமுகன்ற முகமுடியை போட்டுக்கிட்டோ இல்லை அண்ணா திமுகன்ற முகமுடியை போட்டுக்கிட்டோ தான் நிற்கிறாங்க. Tamilnadu டிலே அதிக அளவு, எனக்கு தெரிந்து Tamilnadu டில் அதிக அளவு தனியாக தேர்தலை சந்தித்த ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஞாபகத்தில் வச்சுங்க.
கூட யாரும் சேரலன்னா தனியா தானே நிக்கணும்.
சட்டசபையாக இருந்தாலும் சரி, இல்லைங்க அது வேற. இல்லை நான் தான் சொல்கிறேன், ஆளூர் Shanavas, ஆளூர் Shanavas உங்களுக்கு ஆளூர் Shanavas, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் எப்படின்னு சொன்னால் எங்களால் நிற்க முடியலன்னா திமுக சின்னத்திலே போய் நிற்போம்.
கூட சேர ஆள் இல்லைன்னா தனியா தான் சார் நிக்கணும். நாங்க ஏன் தனியா சுடுகாட்டுக்கு போனோம்?
அவர் எம்பி ஆவார், எம்பி ஆகிட்டு அவர் வந்து பொதுச் செயலாளர் இருப்பார்.
இல்ல இல்ல, அதாவது கடந்த தேர்தல்ல எங்க கூட்டணியில உள்ள வேற கட்சிகள் கூட நிக்கும் போது நாங்க நின்னு தனியா சுயேட்சை
சார் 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 sir sir இல்லை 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 Shanavas Shanavas தயவு செஞ்சு Shanavas
நாங்க உதயசூரியன்ல நிக்க முடியாதுன்னு
சின்னத்துல நின்னு வென்று வந்திருக்கோம்.
நான் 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 சொல்றேன் பாருங்க.
சொல்ல வேண்டியதானே? நாங்க உதயசூரியன்ல நிக்க மாட்டோம்
நான் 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 இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை
சுயேட்சை
சொல்ல வேண்டியதானே?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நிக்க மாட்டோம் சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு அங்கீகாரம்
இல்ல, ரெண்டு
இல்லை ஒரு நிமிஷம் சார்,
எப்படி வாங்கியிருக்கோம்?
பேர்ல ஒருத்தர் உதயசூரியன்ல
இல்லை இல்லை ஒரு
இன்னைக்கு விடுதலை
நின்னாங்க.
நிமிஷம்.
சிறுத்தைகள் அங்கீகாரம் எப்படி வாங்கியிருக்கோம்?
நான் ஐயா Shanavas
ரெண்டு பேர்ல ஒருத்தர் உதயசூரியன்ல நின்னீங்க.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் எப்படி வாங்கியிருக்கோம் அதை பேசுங்க.
Shanavas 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 நடந்ததை நான் மறுக்க முடியாது. நான் I am representative of B J P sir, I am not representative of A D M K. நல்லா புரிஞ்சுங்க. நான் பேசுவது கூட்டணி அப்படின்னு பேசுகிறோம். கூட்டணி என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தன்மை இருக்கிறதா, அந்த தனித்தன்மை உள்ள கட்சிகள் இணைவது தான். ஆனால் நான் எம்பி ஆகணுன்றதுக்காக நான் உதயசூரிய சின்னத்தில் நின்றேன். ஒரு நிமிஷம் இருங்க நான் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அப்போ ஏசி சண்முகம் தாமரை சின்னத்துல நின்னார, ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்துல நின்னார, உங்க கூட்டணியில் உள்ள நாலுக்கு அஞ்சு கட்சிகள் தாமரை சின்னத்துல தேவநாதன் நின்னார, அவங்க எல்லாம் சுயமரியாதை இழந்துட்டு நீங்க வந்து அவங்க மேல திணிச்சு நிக்க வச்சிட்டீங்களா?
சார் நானே நான் மறுபடியும் சொல்கிறேன் ஐயா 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 ஆளூர் ஐயா. Shanavas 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 தயவு செஞ்சு நான் சொல்ற புரிஞ்சுங்க.
அவங்க அவங்க வாங்கின ஓட்டை சேர்த்து உங்க லிஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
Shanavas முடிச்சிட்டீங்களா?
பதினெட்டு விழுக்காடு ஓட்டு bjp வாங்கிருச்சுன்னு சொல்றது அவங்க வாங்கின ஓட்டை சேர்த்து.
இல்ல நீங்க நீங்க முடிச்சிட்டீங்களா? நீங்க முடிச்சிட்டீங்களா?
தாமரை சின்ன அவங்க வேற கட்சி.
இல்ல நீங்க முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன்.
ரைட். அதாவது திமுக பேச வேண்டியதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
இல்லைங்க, நீங்க எங்க கட்சியை நோக்கி கேட்டீங்க, எங்க கட்சியை நோக்கி நீங்க கேட்டீங்க, அதுக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
ஆ, இப்ப நீங்க பேசுறது திமுக பேசுறீங்க. உங்க அதான் சொல்றேன், அதுக்கு நீங்க சொல்லல. உங்க கட்சியினுடைய சார், நானு தயவு செஞ்சு
நீங்க கேட்டது எங்க கட்சியை நோக்கி, ஆனா நீங்களே அந்த வேலையை தானே செஞ்சிருக்கீங்க.
சரி, அவர் முடிக்கட்டும்
சார் நான் சொல்றதை புரிஞ்சுங்க.
உங்க கூட சேர்ந்த பத்து கட்சியை நீங்க என்ன
சார், முடிக்கட்டும் முடிக்கட்டும்
என்ன முடிக்க
பண்ணீங்க?
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
முடிச்சிட்டீங்களா? நான் போய் அஃபிடவிட் போடலங்க கோர்ட்டில். நான் போய் அஃபிடவிட் போடல. நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இல்லை, நான் திமுக உறுப்பினர் தான் எழுதி கொடுத்தது கோர்ட்டில் ரவிக்குமார் அவர்கள். ஞாபகம் வச்சுங்க.
அதுதாங்க, அது அது அதை நாங்கள் நேர் செய்திருக்கிறோம்.
இல்ல இல்ல தயவு செஞ்சு இல்ல இல்ல நான் சொல்றதை புரிஞ்சுங்க. இல்லைங்க,
ஏன் நாங்க சட்டமன்ற தேர்தல் அது மாதிரி செஞ்சிருக்கலாம்ல?
இல்ல நான் நான் ஏன் இதை சொல்றேன்னு சார், நானே இது இன்னொன்னு சொல்றேங்க.
சட்டமன்ற தேர்தல் அதை செஞ்சிருக்கலாம்ல? அது அது எங்க தலைவர் செஞ்சிருக்கலாம்ல?
ஆனால் அடுத்த தேர்தலில் அது நீங்க செய்யல, நீங்க செய்யல, நான் சொல்றேன் கேளுங்க, நான் வரேன், அது பேசுறேன்.
ஏன் செய்யல? ஏன் செய்யல? அப்ப அதை பேசுங்க.
நான் அது பேசுறதுக்குள்ள தான் நீங்க இடம் இருக்கு.
சரி, நம்ம கூட்டணி கூட்டணி சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம் சார்.
நான் வரேன். நான் அந்த கூட்டணி என்பது அதனால ஏதோ bjp வந்து கால் பதிக்காதுன்னு சொல்வதற்கான எந்த அருகதையுமே திமுக அண்ணா திமுகவை தவிர வேற எந்த கட்சிக்கும் இல்லை சார்.
கூட்டணி சப்ஜெக்ட் வந்துருவோம். ஓகே, இந்த வார்த்தையெல்லாம் தவிர்த்துடலாம். இந்த வார்த்தையெல்லாம் தவிர இல்ல தவிர இல்ல அருகதைங்கிற வார்த்தைகள்லாம் தவிர்த்துடலான்ற.
உண்மை கிடையாது, உண்மையிலே கிடையாது. இல்லைங்க கிடையாது. சரி பரவாயில்ல, அந்த மாதிரி அந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்வதற்கு யாருக்குமே வந்து உரிமை இல்லை, போதுமா?
ஆ சரி.
ஏன்னா யாருமே சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு அதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு இவங்க எல்லாருமே ஒரு முகமுடியோட தான் போய் நிற்கிறாங்க.
அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கு பாஜக பலமா இருக்கா பலவீனமா இருக்கா அப்படிங்கறதான் கேள்வி. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் தங்கத்தமிழ் செல்வன் போறேன்.
நான் சொல்றேன் அதுதான் சார், நாங்க அட்வான்ஸ் புக்கிங் கொடுக்க மாட்டோம் சார். அட்வான்ஸ் புக்கிங் கொடுத்தவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க ஏற்கனவே.
இல்ல சார், ஒரு வருஷத்துக்கு முன்பே இந்த கூட்டணி உருவாயிடுச்சு இல்ல?
ஐயோ பத்து வருஷமா அட்வான்ஸ் புக்கிங்லேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுதானே உண்மை. அப்போ நான் இப்போ அதிமுக வந்து நாங்கள் நாங்கள் யாராவது சொன்னோம், அவர் அவர் சொன்னார் நீங்கள்லாம் அப்போ அப்படி செய்யலையா அப்படி செய்யலான்னு கேட்டார். அதிமுக காசு கொடுத்ததா அவங்களுடைய லெட்ஜரில் எந்த என்ட்ரியும் கிடையாது. இந்த கட்சிக்கு நாங்கள் காசு கொடுத்தோம்.
மறைமுகமா கொடுப்பாங்க.
bjp சார் நீங்க இந்த இதெல்லாம் வேணாம், ஆதாரம் இருந்தா சொல்லுங்க, நீங்க ஆதாரம் இருந்தா சொல்லுங்க.
அப்புறம் என்ன வேற கொடுக்க மாட்டீங்களா? மறைமுகமா கொடுப்பீங்க.
சரி சரி, நான் நான் போறேன்.
நாங்க ஆதாரத்தோட பேசுறோம், நாங்க ஆதாரத்தோட பேசுறோம், நீங்க
சரி சார், சரி ஓகே சார், நான்
ஆதாரத்தை நீங்க சொல்லல, கம்யூனிஸ்ட் சொன்னாங்க.
ஆதாரம் இல்லாம பேசுறீங்க. என்ன
சரி நான் வரேன்
அவங்க அதாவது
சரி இவ்வளவு கேக்குறீங்கல்ல சார், இவ்வளவு சொல்றீங்கல்ல சார், சண்முகம் சொன்னார் சார், நாங்க
சார். நான் தங்கத்தமிழ் செல்வன் சார்ட்ட போயிட்டு வரேன் சார்.
சண்முகம் சொன்னாரு, நான் சொல்றேன்.
மட்டுமா வாங்கினோம் சார்? ஒரு நிமிஷம், நாங்க மட்டுமா வாங்கினோம்? விடுதலை சிறுத்தைகள் தான் வாங்கினாங்க.
ஆமா கேளுங்க, அதாவதுங்க அரசியல் கட்சி வேட்பாளருக்கான செலவை தான்.
நீங்க உங்க உங்க தலைவர் பேசினாரா? இல்லைன்னு சொன்னாரா சார்? இல்லைன்னு சொன்னாரா சார்? அது வேணாம், இல்லைன்னு சொன்னாரா?
ஒரு நிமிஷம் சரி, நான் பதில் சொல்றேன்.
அப்ப இங்க வெறும் இல்ல, நான் முடிச்சிடறேன், நான் முடிச்ச பிறகு பேசுறேன்.
சொல்லிட்டீங்களா? நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், அவர் சொன்னார்லங்க, எனக்கு சத்தியமா எனக்கு தெரியாது விடுதலை சிறுத்தைகள் காசு வாங்கினாங்களே. ஆனா சண்முகம் சொல்லிட்டாரு. ஆனா அவர் அவரு திருமாவளவன் வந்து ஐயோ அந்த மாதிரி இல்லை அப்படின்னு கூட சொல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ கூட்டணின்றது பலத்தை வைத்து முடிவு செய்யப்படுவதில்லை, பணத்தை வைத்து முடிவு செய்யப்படுவதுதான் கூட்டணி.
ஆமா ஆமா, அதாவது இந்தியாலேயே
திமுக திமுகவினுடைய பலம் பணத்துல தான் இருக்குது.
அதான் அதான்
ஆனால் எங்களுடைய பலம் மக்களுடைய மனத்தில் இருக்கிறது.
இந்தியாவிலேயே பிற கட்சியிலிருந்து அதிக எம்எல்ஏக்களை வாங்கிய கட்சி பாஜக. பணத்தை வச்சு இல்ல, கொள்கையை வச்சு வாங்கிட்டாங்க. என்ன, இந்தியா பூரா ஒரு ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற இடத்துல எல்லாம் bjp ஆட்சி வருது. எப்படி வருதுன்னு பார்த்தா அது இவங்க கொள்கையை பார்த்து பிடிச்சு போய் வந்து சேர்ந்துட்டாங்க எல்லாம். ஏன் கொள்கையை பிடிச்சவன் அந்த கட்சியில போய் சேர்ந்து சீட் வாங்கி நின்னுல எம்எல்ஏ இருக்கணும். வேற கட்சியில எம்எல்ஏ ஆனவன் bjp யில போய் சேர்றான், கொத்து கொத்தா போய் சேர்றான். பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர். என்னடா உலகத்துல எங்க நடக்காத மாயமா இருக்குன்னு பார்த்தா அவங்க பணத்தை எல்லாம் வச்சு சேர்க்க மாட்டாங்க, கொள்கையை வச்சு சேர்ப்பாங்க.
சார் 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 செந்தில் பாலாஜி யார் சார்? சார் செந்தில் பாலாஜி யாரு?
நான் என்ன சொல்றேன், அவர் வந்து ஒரு கட்சியில நின்னு சீட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு அந்த கட்சியில எம்எல்ஏ இருக்காரு.
முத்துசாமி யாரு? நீங்க கே கேட்பீங்களா? நீங்க திரு மு க ஸ்டாலின் போய் கேளுங்க. செந்தில் பாலாஜி, மு க ஸ்டாலின், முத்துசாமி,
செந்தில் பாலாஜி அதிமுக எம்எல்ஏ அப்படியே ஓடி வரல திமுக, போய் திமுக சீட்டு வாங்கி திமுக சேர்ந்து நின்னு மக்கள்கிட்ட போய் நின்னு ஓட்டு வாங்கி திமுக எம்எல்ஏ இருக்காரு.
அவரை பத்தி பேசுனது யாரு?
bjp க்கு வந்த bjp க்கு வந்த எம்எல்ஏக்கள்லாம்
அவரை பத்தி.
ஆ
பிற கட்சியில எம்எல்ஏ ஆகி கொத்து கொத்தா அந்த கட்சியில இருந்து பணம் கொடுத்து வாங்குனீங்க.
அது மாதிரி வரவே முடியாதுங்க.
என்ன அதாவதுங்க,
இன்னைக்கு வரவே முடியாது.
சரி சார், சார் ஒரே ஒரு நிமிஷம் சார்,
வேட்பாளருக்கு தான்
கான்ஸ்டிடியூஷன் படி வர முடியாது. தவறா சொல்றீங்க நீங்க.
சரி சார்,
இந்த பணத்தை பத்தி சொன்னார்ல,
அது போல வரவே முடியாது.
இல்ல பதில் சொல்லிட்டீங்க நீங்க.
இல்ல நான் சொல்றேன்,
தவறா சொல்றீங்க நீங்க.
ஒரு நிமிஷம் பதில் சொல்லிட்டீங்க, பதில் சொல்.
வேட்பாளர் வேட்பாளருக்கு தாங்க ஒரு கட்சி ஒரு கட்சி நிறுத்தக்கூடிய வேட்பாளர் ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவு செய்யலாம் தான் தேர்தல் கமிஷன் வரைமுறை வச்சிருக்கு. கட்சி எவ்வளவு செலவு செய்யலாம்னு வரைமுறை வைக்கல. தேர்தல் செலவு வந்து இப்போ ஒரு முதலமைச்சர் என் தொகுதியில் பிரச்சாரத்துக்கு வர்றான்னு வைங்க, நானா செலவு பண்ண முடியும்? யார் செலவு பண்ணுவோம் சொல்லுங்க? முதலமைச்சர் என் தொகுதியில் பிரச்சாரத்துக்கு வர்றார், எங்க கட்சி கூட்டணி தலைவர் பிரச்சாரத்துக்கு வர்றார், vck நாங்களா செலவு பண்ண முடியும்? திமுகவுடைய பிரச்சார கூட்டத்தை திமுக தலைவர் வந்து பங்கேற்கிற கூட்டத்தை விசிகேவால் ஏற்பாடு பண்ண முடியுமா? அந்த வலிமை எங்களுக்கு இருக்கா? அப்போ ஒரு ஒரு கட்சி எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலான்னு எந்த வரைமுறையும் தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கல. ஒரு வேட்பாளருக்கு நிர்ணயிச்சிருக்கு. நான் வந்து ஒரு கோடி செலவு பண்ண முடியாது, ஒரு வேட்பாளர் இவ்வளவு செலவு பண்ண முடியும். ஆனா பிரச்சனை ஏன் நீங்க பண்ணலையா?
எதுக்கு ஒரு கோடி செலவு பண்றீங்க? நீங்க சாதாரண மக்களுடைய பிரதிநிதி தானே?
இந்தியாவிலேயே தேர்தல் செலவை அதிகம் செலவு செய்த கட்சி bjp.
சாதாரண மக்களுடைய பிரதிநிதி தானே நீங்க?
இந்தியாவிலேயே தேர்தலுக்காக தேர்தல் பத்திரத்தின் மூலம் அதிக பணத்தை பெற்ற கட்சி bjp.
நீங்க எதுக்கு செலவு பண்றீங்க? நீங்க கேட்கறதுனால நான் கேட்கறேன். நான் எதுக்கு செலவு பண்ண நீங்க?
எதுக்கு இவ்வளவு பணம்?